இயக்குனர், ஈழத்தமிழர் ஆதரவாளர், ஆக்ரோஷ பேச்சாளர், விமர்சனங்களில் யாரையும் விட்டு வைக்காதவர், திமுக எதிர்ப்பாளர் அவர்தான் சீமான். என்கிட்ட ஒத்த ரூபா கூட இல்ல, எனக்குன்னு பின்புலம் கிடையாது. நான் அஜித்தோ விஜயோ ரஜினியோ கமலோ எம்ஜிஆரோ கிடையாது. சாதாரண இயக்குனர். அதுவும் நான் எடுத்த 5 படங்களில் 2 படம் தான் ஓடியது. இப்படி எதுவுமே இல்லாம ஏறி வரேன்னா எனக்கு எவ்வளவு வெறி இருக்கணும். என்னை எதிர்க்க திராணியற்றவர்கள் என் மீது அவதூறு பரப்புகிறார்கள். திமுகவால் என்னை சமாளிக்க முடியவில்லை என்று கொந்தளித்திருக்கிறார் சீமான். யார் இவர்? 1966ஆம் ஆண்டு பிறந்த சீமானின் சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி வட்டத்தில் உள்ள அரணையூர் என்னும் கிராமம். இவரது பெற்றோர் செந்தமிழன், அண்ணம்மாள். சீமானின் அப்பா செந்தமிழன் தீவிர காங்கிரஸ் தொண்டர். தன்னுடைய சொந்த ஊரான அரணையூரில் உள்ள அரசு ஆரம்ப பள்ளியில் 5ஆம் வகுப்பு வரை படித்த சீமான் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை ஹாஜி கே கே இப்ராஹிம் அலி மேல்நிலைப் பள்ளியிலும் 11, 12ஆம் வகுப்புகளை இளையான்குடியிலும் படித்தார். இளையான்குடியில் உள்ள ஜாகிர் ஹுசைன் கல்லூரியில் இளங்கலை பொருளாதாரத்தை நிறைவு செய்த சீமானுக்கு சினிமா மீது ஆர்வம் வரவே சென்னை வந்த சீமான் மணிவண்ணன், பாரதி ராஜா ஆகியோரிடம் உதவி இயக்குநராக பணிபுரிந்தார். 1994ஆம் ஆண்டு மணிவண்ணன் இயக்கத்தில் வெளியான அமைதி படையில் ஒரு ஓரமாக வந்து போவார் சீமான். 1995ஆம் ஆண்டு பாரதி ராஜா இயக்கத்தில் வெளிவந்த பசும்பொன் திரைப்படத்திற்கு கதை சீமான். அந்த படத்தின் மூலம் பிரபு அறிமுகமாக பிரபுவை வைத்து பாஞ்சாலங்குறிச்சி, இனியவளை படங்களை இயக்கினார் சீமான். அதன் பிறகு வீரநடை, மாதவன் நடித்த தம்பி, வாழ்த்துக்கள் என சில படங்களை இயக்கியிருக்கிறார் சீமான். பள்ளிக்கூடம், தவம், மாயாண்டி குடும்பத்தார், மகிழ்ச்சி உள்ளிட்ட சில படங்களில் நடித்த சீமான் பகலவன் என்ற படத்தை எடுக்க முயற்சி செய்து அது கடைசியில் முடியாமல் போனது. படத்தின் கதையை பல ஹீரோக்களிடம் சொல்லியும் யாரும் நடிக்க முன்வரவில்லை. சிம்பு மட்டும்தான் அந்த கதையை ஓகே செய்தார். ஆனால் தயாரிப்பாளர்கள் பின்வாங்கிவிட்டார்கள் என்று ஒரு பேட்டியில் கூறினார் சீமான். 2006ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டார் சீமான். ஆனால் சீமானுக்கு ஊடக வெளிச்சம் கிடைக்க தொடங்குவதற்கு காரணமாக இருந்தது ஒரு நிகழ்வு. ஈழப்போர் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் போரை தடுத்து நிறுத்தவும் இலங்கையில் தமிழர்கள் கொல்லப்படுவதை கண்டித்தும் தமிழ் திரையுலகினர் ராமேஸ்வரத்தில் இயக்குனர் பாரதி ராஜா தலைமையில் பொதுக்கூட்டம் பேரணி நடத்தினர். இதில் தமிழ் திரைப்பட இயக்குநர்கள் பலரும் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்தனர். அதில் ஒருவராக மைக்கை பிடித்து பேச தொடங்கிய சீமான், எனக்கு இந்த மேடை மிகவும் முக்கியமான மேடை, தமிழர்களுக்காக போராட்டம் நடத்த இவ்வளவு தூரம் வந்து விட்டோம். ராஜபக்சே அவர்களை இன்னும் 16 கிலோமீட்டர் தான் உங்கள் அருகே வருவதற்கு, இடையில் பெரிய கடல் இருக்கே என்று நீங்கள் சொல்லலாம். பேரறிஞர் அண்ணா சொன்னது போல 4 கோடி தமிழ் மக்களும் எழுந்து நடந்தால் கடலும் திடல் தானே. அந்த உணர்வை வெளிக்காட்டத்தான் இந்த இடத்தை தேர்வு செய்து போராட்டம் நடத்துகிறோம். தமிழர்கள் தாக்கப்பட்டால் நன்முறை, அதே தமிழன் திருப்பி அடித்தால் வன்முறையா என்று ஆவேசமாக பேசிய சீமான் ஏறக்குறைய அரை மணி நேரம் பேசினார். இயல்பிலேயே பேச்சு திறன் கொண்ட சீமானுக்கு அந்த மேடை பெரிய வாய்ப்பாக அமைந்தது. கைத்தட்டல், வரவேற்பு, விமர்சனம் என ஒரே நாளில் பிரபலமானார் சீமான். இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசியதாக கியூ பிரிவின் கீழ் சீமான் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. சீமானின் பேச்சுக்கு வரவேற்பும் கண்டனங்களும் ஒரு சேர எழுந்தன. ஆனாலும் ஈழத்தமிழர்களுக்காக நடந்த பொதுக்கூட்டங்கள், போராட்டங்களில் சீமான் தொடர்ந்து பேசி வந்தார். இந்த நிலையில் 2009ஆம் ஆண்டு நாம் தமிழர் இயக்கத்தை மதுரையில் தொடங்கினார் சீமான். சீபா ஆதித்தனார் தொடங்கி முடங்கி கிடந்த அமைப்பு அது. ஒரு அமைப்பாக உருவாக்கப்பட்ட நாம் தமிழர் 2010 இருந்து அரசியல் கட்சியாக செயல்பட தொடங்கியது. ஆனால் முதன் முதலில் தேர்தலை சந்தித்தது 2016ஆம் ஆண்டில்தான். 2011 சட்டமன்ற தேர்தல், 2014ஆம் ஆண்டு மக்களவை தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடவில்லை. திமுக அதிமுகவுக்கு மாற்று நாம் தமிழர் என்று சொன்ன சீமான் 2011 சட்டமன்ற தேர்தல், 2014 மக்களவை தேர்தலில் அதிமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார். அதற்கு அவர் சொன்ன காரணம், ஈழத்தில் தமிழினத்தை அழிக்க காரணமாக இருந்த காங்கிரஸ் கட்சிக்கு பாடம் புகட்ட வேண்டும், தமிழினத்தின் விடுதலையை வீழ்த்திய அந்த காங்கிரஸை ஒழிப்பதுதான் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை, கச்சத்தீவை மீட்க வேண்டும், இந்திய பிரதமராக ஒரு தமிழர் வந்தால்தான் இலங்கை தமிழர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண முடியும், தமிழர் பிரதமர் என்றால் ஜெயலலிதா பிரதமராக வந்தால் நான் வரவேற்பேன் என்ற சீமான் 2016ஆம் ஆண்டில் திமுக அதிமுகவுக்கு மிகச்சிறந்த மாற்றாக நாம் தமிழர் கட்சி உருவெடுக்கும் என்றார். தமிழக அரசியல் களத்தில் 2009 முதல் 2014 வரை இலங்கை விவகாரம் பேசு பொருளாயிருந்தது. ஈழ விவகாரத்தை முன்னிறுத்தியே தேர்தலை சந்திக்க தொடங்கினார் சீமான். 2016ஆம் ஆண்டு நாம் தமிழர் சந்தித்த முதல் சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டு தோல்வியடைந்தது. அந்த தேர்தலில் அவர்களுடைய வாக்கு சதவீதம் 1.07. அந்த தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கும் திமுக கூட்டணிக்கும் இடையேயான வித்தியாசம் 1.1%. எனவே திமுகவின் தோல்விக்கு நாங்கள் தான் காரணம் என்று சொன்னார் சீமான். அதே சமயம் திமுக தோல்விக்கு மக்கள் நல கூட்டணி மற்றும் தேர்தல் ஆணைய குளறுபடிதான் காரணம் என்றார்கள் அரசியல் விமர்சகர்கள். நாம் தமிழர் கட்சி திராவிட கட்சிகளுக்கு மாற்று என்று சொன்னாலும் இலங்கை விவகாரத்தால் சீமான் திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சிகளை தான் கடுமையாக எதிர்த்தார் எனும்போது திமுக கூட்டணி வாக்குகள் எப்படி சீமானுக்கு விழுந்திருக்கும்? அவர் அதிமுக கூட்டணி வாக்குகளை தான் பிரித்திருப்பார் என்ற கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. அடுத்து 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி 40 தொகுதிகளிலும் களம் கண்டு 3.87% வாக்குகளை பெற்றது. அடுத்து 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்ட நாம் தமிழர் 6.6% வாக்குகள் பெற்று மூன்றாவது கட்சியாக உருவெடுத்தது. அதிகாரத்தை கைப்பற்றாத வாக்கு வங்கி எதற்கு என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் நாம் தமிழர் கட்சி தனித்துதான் போட்டியிடும், ஒருபோதும் திராவிட தேசிய கட்சிகளுடன் கூட்டணி கிடையாது என்பதை வாய்ப்பு வரும்போதெல்லாம் கூறுவார் சீமான். ஆவேசமாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் பேசக்கூடிய சீமான் சில நேரங்களில் நகைச்சுவையாகவும் கற்பனை கெட்டிடாத அரசியலையும் பேசுவார். சில நேரங்களில் பச்சை மட்டையை எடுத்து முதுகு தோலை உரிப்பேன் என்பார். சில நேரங்களில் அவருடைய பேச்சு எல்லை மீறி போகும். எந்த அளவிற்கு என்றால் பேசிக் கொண்டிருக்கும் போதே செருப்பை எடுத்து காட்டுவார் அல்லது செருப்பால் அடிப்பேன் என்பார். ஈழப்போருக்கு பின் திமுகவை எதிர்க்க வேண்டும் என்றில்லை, ஒழிக்க வேண்டும் என நிலைப்பாடு எடுத்தேன் என்று சொன்ன அதே சீமான் தான் ராமநாதபுரம் தொகுதியில் பிரதமர் மோடி போட்டியிட்டால் அவரை எதிர்த்து திமுக வலிமையான வேட்பாளரை நிறுத்தினால் திமுகவை ஆதரிப்பேன் என்றார். திமுக மட்டும் ஊழல் செய்யுதா? அதிமுக புனித கட்சியா? பகுத்தறிவு, சாதி ஒழிப்பு, பெரியார் மட்டுமே போராடல. அதிமுக பாஜகவுக்கு வாக்களிப்பவர்களும் சாத்தானின் பிள்ளைகள் தான். இங்கு நீண்ட காலமாக திமுக தான் சங்கி. சனாதனம் ஒரு மனநோய். தொடர்ச்சியாக பல ஆண்டுகள் 18% வாக்குகளை திமுகவுக்கு போட்டு காங்கிரசுக்கு போட்டு நாட்டை தெருவில் போட்டது கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் தான். நூலகத்திற்கு ஏன் கருணாநிதி பெயர் வைக்கணும்? அவருக்கு முன்னாடி யாருமே படிக்கலையா? அவரோட பேரை வைக்க ஒரே ஒரு இடத்திற்கு மட்டும் தான் தகுதி இருக்கு, அது டாஸ்மாக். பிரதமராக மோடியை மீண்டும் தேர்ந்தெடுத்தால் அனைவரும் சந்திர மண்டலத்தில் தான் குடியேற வேண்டும். இந்தியாவில் யாரும் வாழ முடியாது. எடப்பாடி பதவி விலகினா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கூட அவரை தெரியாது. விஜய் அரசியலுக்கு வருவதால் எங்களுக்கு எந்த இழப்பும் இல்லை. திரைப்படத்தில் நடிப்பது மட்டுமே ஒரு நாட்டை ஆள்வதற்கான தகுதியாக கூறுவது அவமானகரமானது. இவையெல்லாம் செய்தியாளர் சந்திப்பில் மேடை பேச்சுக்களில் சீமான் உதிர்த்த வார்த்தைகளில் சில. சீமான் விமர்சனம் செய்யும் போது யாரையும் விட்டு வைப்பதில்லை. இவர் இப்படித்தான் பேசுவார் என்று எதிர்பார்க்க முடியாது. அந்த வகையில் சீமானின் அரசியல் என்பது தனித்தே நிற்கும், வித்தியாசமாக இருக்கும். ஒரு நேரம் திமுகவின் பி டீம், ஒரு நேரம் பாஜகவின் பி டீம் என்ற பட்டங்களை மாறி மாறி சுமப்பார். உடம்பில் ஆடி ஓடி வேலை செய்ய தெம்பு இருக்கும் போதே கொண்டு போய் அதிகாரத்தில் அமர வைத்து விடுங்கள், நாங்கள் சிறப்பான ஆட்சியை உங்களுக்கு கொடுக்கிறோம் என்று சொல்லி வரும் சீமான் திராவிட கட்சிகளை தாண்டி அதிகாரத்தை கைப்பற்றுவாரா? அதிகாரத்தை நோக்கி செல்ல நினைப்பவருக்கு ஆக்ரோஷ அரசியல் உதவுமா என்ற கேள்விகளும் சீமான் நோக்கி எழுகின்றன. இந்நிலையில் விஜயலட்சுமி விவகாரம் குறித்து பேசி வரும் சீமான், பெண்கள் வாக்குகளை குறைக்க என் மீது அவதூறு பரப்பும் முயற்சி நடைபெறுகிறது. 2024 தேர்தலுக்கு பிறகு மொத்த கூட்டமும் என் பின்னாடிதான் இருக்கும் என்று திமுகவுக்கு சவால் விடுத்திருக்கிறார் சீமான். இதை சாத்தியப்படுத்துவாரா பார்க்கலாம்.